வசந்தி தன் கணவன் பிள்ளையுடன் இல்லற வாழ்வை வாழ்ந்து வந்தாள். ஒருநாள் வசந்தியின் பெற்றோர் வசந்தியின் வீட்டிற்கு வந்திருந்தனர். வசந்தி குடும்ப வாழ்க்கையை நற்பண்புகளுடன் வாழ்வதைப் பார்த்து வசந்தியின் பெற்றோர் சந்தோஷப்பட்டனர். வசந்தி தன் அம்மாவிற்கு ஒரு விலை உயர்ந்த பட்டுப்புடவையை பரிசளித்தாள். அதை சந்தோஷத்துடன் பெற்றுக்கொண்ட அம்மா வசந்தியிடம், இந்த பரிசை பெற்றுக்கொண்டதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு சாதாரணமான பரிசே போதுமானது. இவ்வளவு விலை உயர்ந்த பட்டுப்புடவை பரிசளித்திருப்பது உன் ஆடம்பர செலவை காட்டுகிறது. நீ நற்பண்புகளுடன் குடும்பம் நடத்துகிறாய். ஆனால் அதே நேரம் உன் கணவனின் வருமானத்திற்கு ஏற்றவாறுதான் செலவு செய்ய வேண்டும். அதுதான் இல்லத்தரசியோட உயர்ந்த பண்பு என்று அம்மா கூறினாள். இதை கவனமாக கேட்ட வசந்தி மனம் தெளிந்தாள்.